ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சூர்யா விஜய். ஒரு விஷயம் சொல்லணுங்க. அதாவது நம்ம ஒரு விஷயத்த சக்ஸஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம கொண்டாடுவோம், செலிப்ரேட் பண்ணுவோம். ரீசன் என்ன அப்படின்னா, பல வழிகளுக்கு அப்புறம் நம்ம வந்து அதை சக்ஸஸ் பண்ணியிருக்கலாம், பல தடைகளுக்கு அப்புறம் சக்ஸஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுவோம். ஆனால் இதில் பார்க்குற ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க வச்சுக்கோங்களேன், என்ன பெருசாக அவங்க பண்ணிட்டாங்க, ஊர் உலகத்தில் இல்லாதையா பண்ணிட்டாங்க, என்னமோ இப்படி பில்டப் பண்ணுறாங்க, இப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க. அது எங்களோட விஷயங்க, எங்களுக்கு தான் தெரியும் அது எப்படி எங்கள் கைக்கு கிடச்சிச்சின்னு. நீங்கள் அது மாதிரி ஒரு விஷயத்த சக்ஸஸ் பண்ணாலும் ஸோ நீங்களும் அதை பெருசாக செலிப்ரேட் பண்ண தான் செய்வீங்க. இதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. ஏன்னா இது உலக நியதி அதுதான். இன்னொன்று என்னென்னா, இது இவளுக்கு தேவையா, இது தேவையா அப்படின்னு கேட்குறீங்கன்னா, எனக்கு எது தேவை தேவையில்லைன்னு டிசைட் பண்ண வேண்டியது நான், என்னை சேர்ந்தவங்க கூட கிடையாது. நான் என்ன சாப்பிடணும், எப்படி ட்ரெஸ் பண்ணணும், எப்படி ஆடணும், எப்படி போகணும், எப்படி நடக்கணும், இதெல்லாம் நான் டிசைட் பண்ண வேண்டிய விஷயம். எனக்கு எது தேவை எது தேவையில்லைன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதையும் தாண்டி வந்து நான் பண்ணுற விஷயத்துலலாம் நீங்கள் குறை கண்டுபிடிக்கணும், குத்தம் சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நான் பண்ணுற விஷயங்களை உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்போ நான் என்ன பண்ணணும்? ரொம்ப கிரேட்டாக யோசிச்சு இப்போ பண்ணிக்கிட்டு இருக்க விஷயத்த இன்னும் 10 மடங்கு சிறப்பாக பண்ணணும். எப்போவுமே நீங்கள் இது பண்ணுறீங்க அது பண்ணுறீங்கன்னு மற்றவங்களை குறை சொல்கிறத விட்டுட்டு, நம்ம எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருக்கோமா, நம்ம வெளியில் நம்மளை பற்றி நான் அப்படி நான் அப்படின்னு எப்படி வேணால் பேசிக்கலாம், ஆனால் நம்ம எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருக்கோமா, இன்னொருத்தவங்க கை நீட்டி குறை பேசுறதுக்கு நமக்கான தகுதி இருக்கா அப்படின்னு யோசிச்சு நிதானமாக அடுத்தவங்க பேசுங்க, சரியா? இன்னொன்று வந்துட்டு, நம்மளுக்கு என்ன, யார் எப்படி போனால் நமக்கு என்ன, அவங்க நல்லா இருக்காங்க இல்லை நாசமாக போகிறாங்க, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு இருங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒருத்தவங்களை நீங்கள் என்கரேஜ் பண்ணாட்டி போனாலும் பரவாயில்ல, டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க, ஓகேவா? Thank you so much மக்களே.